ஃப்ரெண்ட்ஸ், உலகத்தில் இப்போ நடக்கிற நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தோம்னா ஒரு விதமான அச்ச உணர்வு தான் ஏற்படுது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து சுவிட்சர்லாந்தில் இருக்கிற டாவோஸ் அப்படிங்கிற நகரத்தில் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம், உலக பொருளாதார கூட்டமைப்பினுடைய கூட்டம் நடைபெற்றது. அதில் வந்து கலந்துட்டு பேசிட்டு தன்னுடைய ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானத்தில் போகிறப்ப என்ன சொன்னார்னா, "Big armada is going towards Iran" அப்படின்னார். ஒரு மிகப்பெரிய போர்க்கப்பல்களுடைய அணிவகுப்பு ஈரானை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன அப்படின்ட்டு. அது மட்டுமல்ல, பல்வேறு விமானங்களும் போயிட்டு இருக்கு. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஈரானை தாக்குவதற்கான ஆயத்தமா அல்லது ஈரானுக்கு ஒரு எச்சரிக்கை விடுவதற்கா என்பது தெரியவில்லை. அதே சமயத்தில் இஸ்ரேலும் தன்னை போருக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டு வருகின்றது. இந்த நிலைமையில போன வாரம் ஈரான் அரசு வந்து ஒரு அறிக்கையை வெளிவிட்டார்கள். அதில் என்ன அப்படின்னா, யாராவது அயதுல்லா காமேனியை கை வைத்தால் அவர்களுடைய கை வெட்டப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு உடனே டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, அமெரிக்க பிரசிடென்ட்டிற்கு ஏதாவது ஈரானால் பாதகம் ஏற்பட்டால் உலக வரைபடத்தில் ஈரான் இருக்காது. கிளியராக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டேன். ஏதாவது ஒன்று நடந்தது அப்படின்னு சொன்னால் ஈரான் அப்படிங்கிற ஒரு நாடே இருக்காது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். இப்படி நம்ம பக்கத்து வீட்டில் சண்டை போடுற மாதிரி உலகத் தலைவர்கள் அறிக்கை வாயிலாக ஒவ்வொருவரும் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து கேட்பதற்கு நன்றாக இல்லை. இந்த சமயத்தில் ஈரானில் இதுவரை 3117 நபர்கள் கொல்லப்பட்டதாக ஈரான் அரசே அறிவித்திருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஈரானில் நடைபெற்றது. அங்கே பொருளாதார பிரச்சனை மற்றும் மனித உரிமைகள் பிரச்சனை இதன் காரணமாக. ஆனால் அந்த அயதுல்லா காமினி அரசு வீழவில்லை. 3000க்கும் மேற்பட்ட நபர்கள் கொல்லப்பட்ட நிலையிலும் அந்த அரசு மீண்டும் நீடித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அங்கிருக்கிற பாதுகாப்பு படையினர். எப்பொழுதுமே வந்து ஒரு ரெவல்யூஷன், ஒரு புரட்சி வந்து வெற்றி பெற வேண்டும் என்றால், இப்போ உதாரணமாக நேபாள், பங்களாதேஷ், இதில் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது ஜென்சியினுடைய புரட்சியினால். எப்பொழுதெல்லாம் அந்த பாதுகாப்பு படையினர் போராட்டக்காரர்களை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்துவதையோ போராட்டக்காரர்களை அடக்குவதை நிறுத்துகின்றார்களோ அப்பொழுதுதான் அந்த புரட்சி வெற்றி பெறும். பங்களாதேஷ்லையும் சரி, நேபாளையும் சரி, ஒரு ஸ்டேஜுக்கு பின்னாடி போலீஸோ மற்ற செக்யூரிட்டி ஃபோர்ஸஸோ பொதுமக்களை, கிளர்ச்சிக்காரர்களை எதுவுமே செய்யாமல் ஒதுக்கி விட்டார்கள். ஆனால் ஈரானை பொறுத்தளவில் இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் அப்படின்னு இருக்கிறாங்க. அவர்கள் மிக கடுமையாக இந்த கிளர்ச்சிக்காரர்களை அடக்கினார்கள். துப்பாக்கி எடுக்க வேண்டியது, சுட வேண்டியது, இன்னைக்கு போராட்டத்தில் வந்து கைது செய்தால் அடுத்த நாள் தூக்கில் போட வேண்டியது, இந்த மாதிரி தான் அவர்களை வந்து அந்த போராட்டத்தை அடக்கினார்கள். அந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் அப்படின்னு இருக்கிறாங்க. அவர்களுக்குள்ளேயே இன்னொரு அமைப்பு இருக்கு, பஸ்ஜி அப்படின்னு ஒரு அமைப்பு. அது எப்படின்னு கேட்டால் அது ஒரு இன்டர்னல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், உளவு அமைப்புன்னு வச்சுக்கலாம். உதாரணமாக இப்போ நம்ம வந்து ஸ்டேட் செக்ரட்டரியேட் இருக்குன்னு வச்சுக்குவோம். அந்த செக்ரட்டரியேட்ல ஒரு ஜூனியர் அசிஸ்டன்ட்ல ஒரு ஸ்பை இருப்பார், அசிஸ்டன்ட் கேட்டகரியில ஒரு ஸ்பை இருப்பார், அதே மாதிரி சூப்பர்டென்ட் கேட்டகரியில ஒரு ஸ்பை. இவங்கெல்லாம் யாருன்னா ஈரானுடைய அந்த உளவு அமைப்பு. அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் உடனுக்குடனே தகவல் தெரிவிக்கிறது. அப்படி யாராவது போராட்டத்திற்கு ஆயத்தம் செய்தால் அவர்களை உடனடியாக கைது செய்வது, தூக்கிலிடுவது, இதுதான் அவர்களுக்கு வேலை. இது வந்து அந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட் கோப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனுடைய ஒரு பிரிவு. அயதுல்லா காமேனியினுடைய நேரடி பொறுப்பில் இருப்பது தான் இந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்டு. இந்த பாதுகாப்பு படையினர் தான் பொதுமக்களை சுட்டு கொன்றவர்கள். இந்த ஒரு நிலைமையில் மீண்டும் அமெரிக்கா ஈரானை தாக்குமா அப்படிங்கிற ஒரு பதட்டம் இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் அந்த ஏர்ஃபோர்ஸ் ஒன்ல டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் எங்களுடைய ஆர்மடா, அதாவது அந்த மிகப்பெரிய ஒரு பலத்தை காமிக்கின்ற அந்த போர்க்கப்பல்கள் மற்றும் விமானங்களுடைய அணிவகுப்பு அங்கே செல்கின்றன, அதே சமயத்தில் நாங்கள் ஈரானை தாக்க மாட்டோம் அப்படின்னு வந்து வேற சொல்லியிருக்காரு. ஆனால் சொல்வது ஒன்று செய்வது ஒன்று எப்பவுமே இருக்கும். ஏன்னா இந்த ஸ்ட்ராட்டஜிக் இந்த மாதிரி வார் நடக்கின்ற பொழுது அல்லது ஒரு போருக்கு ஆயத்தம் செய்கின்ற பொழுது யாருமே நாங்கள் சண்டையிடுவோம் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் உக்ரைன் ரஷ்யாவை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், கடைசி வரலும் புட்டின் நோ நோ நோ, நாங்கள் வந்து உக்ரைனுக்கு வந்து போக மாட்டோம், அவர்கள் மீது படையெடுக்க மாட்டோம்னு சொன்னார். திடீர்னு வந்து அங்கே வந்து நேரடியாக அவருடைய படைகள்லாம் அனுப்பிச்சு விட்டு உள்ள அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி அங்கே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. உக்ரைன் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இந்த ட்ரைலேட்ரல் ஆர் ட்ரைபேட்ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரை பார்ட்டி கிடையாது, அதை வந்து ட்ரைலேட்ரல் ஆர் ட்ரைபேட்ரைட் டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மூன்று நாடுகளுடைய பேச்சுவார்த்தை அபுதாபியில் நடக்க போகுது நாளைக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம். அதே சமயத்தில் இப்பொழுது கீவ், உக்ரைனுடைய தலைநகரில் மிகப்பெரிய ஒரு பதட்டம். அங்கே இருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் மின்சாரம் இல்லாமல் தவிக்கிறார்கள். ஏன்னா ரஷ்யா வந்து முக்கியமாக இந்த பவர் ஸ்டேஷன்ஸ், கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதில் குண்டு போட்டதுனால இப்போ வந்து மைனஸ் டிகிரியில் இருக்கிற கூடிய நிலைமை அங்கே வந்து உக்ரைனில். கடும் குளிர்காலத்தில் அவர்களுக்கு இந்த ஹீட்டர் வசதியோ ஹீட்டிங் சிஸ்டமோ எதுவுமே வேலை செய்யாததால் அவர்கள் குளிரில் நடுங்கி தூக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பகலில் வந்து ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரி எல்லாம் உட்காந்துட்டு காஃபி சாப்பிட்டுட்டு அங்கே இருக்கிற ஹீட்டர் சிஸ்டத்தை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு நிலைமை அங்கு நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த டாவோஸ் நகரத்தில் நடந்த மீட்டிங்ல வந்து டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, கிரீன்லேண்டை எங்களுக்கு கொடுக்க வேண்டும், கிரீன்லேண்டை கொடுத்தால் நாங்கள் பாராட்டுவோம், we will appreciate it, கொடுக்காவிட்டால் அதை நாங்கள் நினைவில் வைத்துக் கொள்வோம், we will remember அப்படின்னு சொல்லி சொன்னார். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நீ கொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னார். முதல்ல என்ன சொன்னார்னா, இந்த கிரீன்லாண்டை கொடுக்காவிட்டால் ஐரோப்பிய நாடுகள் மீது அதிகமாக வரி விதிப்பேன் என்று சொன்னார். அந்த டாவோஸ் மாநாட்டில் சொன்னார், நான் வந்து வரியெல்லாம் விதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. மார்க் ருட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் தான் நேட்டோனுடைய செக்ரட்டரி ஜெனரல். இவர் ஒரு டச்சுக்காரர். இவருக்கும் ட்ரம்ப்புக்கும் தனியாக ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அதுல ஒரு சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறதாக தெரிகிறது. இந்த கிரீன்லாண்டை விலைக்கு வாங்கவோ அல்லது அமெரிக்காவினுடைய ஒரு பகுதியாக அறிவிப்பதற்கு பதிலாக இப்போ டயகோ கார்சியா அப்படின்னு ஒன்று இருக்கு, உங்களுக்கு தெரியும். இந்திய பெருங்கடல்ல அமெரிக்காவினுடைய நேவல் பேஸ் ஒன்று இருக்கு. அது வந்து மாரிசியஸ் கண்ட்ரிக்கு சொந்தமானது, யூகேவுக்கும் யுனைடெட் கிங்டத்துக்கும் சொந்தமானது. ஆனால் அமெரிக்கா வந்து அதை வாடகைக்கு, அதாவது எடுத்த மாதிரி அவர்கள் வைத்திருக்கிறார்கள், லீஸுக்காக அதை எடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி கியூபாவிற்கு சொந்தமான கோட்டனாமோ அப்படிங்கிற ஒரு இடத்துல அமெரிக்கா வந்து நிரந்தரமாக குத்தகைக்கு எடுத்திருக்காங்க. அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலமே கிடையாது, அது வந்து குத்தகை லீஸ், அந்த அக்ரிமெண்ட் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். அது 1908ன்னு நினைக்கிறேன், அப்பொழுது அந்த லீஸ்க்கு எடுத்தாங்க. அதனுடைய சவரனிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த இறையாண்மை எங்க இருக்குன்னு சொன்னா கியூபா நாட்டிற்கு இருக்கிறது. ஆனால் அமெரிக்கா அந்த பேஸை உபயோகப்படுத்தி வருகிறார்கள். அந்த கோட்டனோமா பேஸில் தான் ஐசிஸ் மற்றும் அல்கொய்தா இவங்களெல்லாம் கொண்டு போய் இந்த பிரிசனர்ஸ்லாம் அங்கே வச்சு பெரிய கொடுமைப்படுத்தினதாக பிரச்சனைலாம் வந்துச்சு. அதுபோன்று இப்பொழுது டென்மார்க்குக்கு சொந்தமான இந்த கிரீன்லேண்டையும் டயகோ கார்சியா, கோட்டனாமோ போன்று இதையும் லீஸுக்காக, அதை பெர்மனன்ட் லீஸ் எடுத்து விடுவார்கள் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. இதைத்தான் வந்து NATO secretary general Mark Rutte சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கு. அப்புறம் வந்து போர்ட் ஆஃப் பீஸ் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சார். அதாவது காசா பகுதியில் அமைதியை ஏற்படுத்துவதற்கும் அங்கே வந்து ஒரு ரீகன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது புனரமைப்பதற்கு, அந்த குண்டுகளால் தாக்கப்பட்டு அங்கு இருக்கின்ற பொதுமக்கள் உடைமைகளையும் வீடுகளையும் இழந்து விட்டார்கள். அதை வந்து ஒரு புனரமைப்பு செய்வதற்கும் அதை மீண்டும் ஒரு புதிய ஒரு நகரமாக உருவாக்குவதற்கும் போர்ட் ஆஃப் பீஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். இந்த போர்ட் ஆஃப் பீஸினுடைய சேர்மன் யாருன்னு சொன்னால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். அவர் தான் எப்பொழுதுமே நிரந்தர தலைவர். அதற்கு வந்து உங்களுக்கு தெரியும், வந்து விட்காஃப் இப்போ தான் தூதுவராக போயிட்டு இருக்காரு, ரஷ்யாவுக்கும் போயிட்டு இருக்காரு, உக்ரைனுக்கும் போயிட்டு இருக்காரு. அவர் ஒரு செயல் தலைவர். அப்புறம் வந்து குஷ்னர் இவருடைய மருமகன் ஒரு உறுப்பினர். துர்க்கி, பாகிஸ்தான், சவுதி அரேபியா, சூடான் இவர்களெல்லாம் அதில் வந்து உறுப்பினராக இருக்காங்க. இவர் மொத்தம் 65 நாடுகளுக்கு அழைப்பு விட்டிருக்காரு. அதில் இதுவரையிலும் ஒரு 16 நாடுகள் தான் வந்து விருப்பம் தெரிவித்திருக்கின்றன. நம்முடைய இந்தியா அதில் சேர மறுத்து விட்டது இந்த போர்ட் ஆஃப் பீஸில். ஆனால் பாகிஸ்தான் நான் சேர்ந்து விடுகிறேன்னு சொல்லிட்டு முதலாள போய் அந்த போர்ட் ஆஃப் பீஸை சப்போர்ட் பண்ணி இருக்கிறாங்க. ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த போர்ட் ஆஃப் பீஸில் எந்த நாடுகள் சேர தயாராக இருந்தாலும் அவர்கள் $1 பில்லியன் கொடுக்கணும் அப்படின்னு இருக்கார். $1 பில்லியன் கிட்டத்தட்ட 9,000 கோடி ரூபாய் கொடுத்தால் இதில் நிரந்தர உறுப்பினராக இருக்கலாம். இல்லாவிடில் 100 கோடி ரூபாய் முதலில் கொடுக்க வேண்டும். இல்லைன்னு சொன்னால் அவங்களுக்கு 3 வருஷம் தான் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எதுக்காகனா அங்கே வந்து ஒரு ஸ்டெபிலைசேஷன் சென்டினல் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி, எப்படி பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸோ அதுக்காக அங்கே ஒரு தனியாக ஒரு பாதுகாப்பு படையை உலக நாடுகள் சேர்ந்து ஒரு பொதுவான பாதுகாப்பு படையை நிறுவுவதற்கும் புனரமைப்பதற்கும் தான் இந்த board of peace.
Ukrainian Russia America முத்தரப்பு பேச்சுவார்த்தை மற்றும் பல்வேறு அமைதி நடவடிக்கைகள் வெற்றிகரமாக முடியட்டும். உலகம் அமைதியாக இருக்கட்டும். எல்லோருடைய வாழ்விலும் வளம் ஏற்படட்டும்.